தேவனுக்கு மகிமை கలుగును காக்கா. இந்த நேரத்தில் வந்து உங்கள் மத்தியில் நான் வந்து வந்திருக்கிறது எதுக்குன்னா, சர்ச்சு கட்டுறதுக்கான ஒரு காரியத்துக்காக. தெலங்கானா மிஷனில் இந்த இடத்துல வந்து சர்ச்சில் வாங்கியிருக்கிறோம். பாருங்கள், இந்த சர்ச் இடம் வந்து அங்கேருந்து சுற்றி பாருங்கள், காலி பிளேஸு. இது எல்லாமே சர்ச்சை கட்டுறதுக்காக வாங்கப்பட்ட இடங்கள். அங்கே காணப்பட்ட இடம் வந்து லம்பாடி தாண்டா அப்படிங்கிற ஒரு இடம். அங்கே வந்து சபை கிடையாது, அவங்க நம்ம சபைக்கு தான் வர்றாங்க. இங்கே வந்து காணப்படுகிறதான இந்த இடத்துல இருக்க திம்மாப்பூர். இதுதான் திம்மாப்பூர் சபை. வார்த்தையின் ஆலயம் கட்டிகிட்டு இருக்கோம். செவுரு வந்து ஒரு ஆறு ஃபீட்டு எழும்பிட்டு இருக்கு. இந்த சபை வந்து மூணு ஊருக்கு நடுவில் இருக்குது. இதுக்கு என்ன வந்து நமக்கு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே நமக்கு தேவை இருக்குது. கிட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு லட்ச ரூபா நமக்கு தேவைப்படுது. நம்ம நிலம் விட்டுருக்குறோம். நிலை, அதுக்கு ஒரு ஜன்னல் எல்லாம் விட்டுருக்கோம். இந்த ஹைட்டில் நம்ம கட்ட போகிறோம் இதுக்கு. அதனால் எல்லாருக்கும் நான் வந்து பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன், இந்த சபை கட்டுமான வேலைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தாராளமான மனம் வந்த காணிக்கைகளை இதற்கு அனு அனுப்பி உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆசரிப்பு கூடாரம் கட்டுவதற்கு ஜனங்கள் ஓசை கள்ளி கொடுத்தார்கள். மூன்று ஊருக்கு ஒரு சபை. சபை இல்லாத இடத்தில் ஆலயம் கட்டுவதற்கு உங்கள் மனப்பூர்வமான காணிக்கைகளை அனுப்பி வையுங்கள். உங்கள் பொருத்தனைகள், உங்கள் தேவைகள் ஆண்டவர் அபரிமிதமாக ஆசீர்வதிக்கின்ற காரியம். இந்த சுவிசேஷத்துக்காக கொடுக்கும் பொழுது ஆண்டோட ஆசீர்வாதத்தை நீங்கள் ருசி பார்ப்பீர்கள். அதனால ஆண்டவருக்காக கொடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா.
கதவு நிலை வரை வந்திருக்கிறதான அந்த வேலை கடந்த பதினெட்டாம் தேதிக்கு முன்பாகவே வேலை நிறுத்தம் செய்யப்பட்டது. எனக்கு கொஞ்சம் பணம் மேஸ்திரிகளும் கொடுக்க வேண்டியிருந்தது மற்றும் மெட்டீரியல் வாங்க பணம் இல்லாமையினால் அது நிறுத்தப்பட்டது. சன்சைடு கட்டுவதற்கு நமக்கு கையில் வந்து குறைந்தது ஒரு எழுபது எண்பதாயிரம் இருந்தால் தான் அந்த சன்சைடு வேலையை ஆரம்பித்து உடனே முடிக்க முடியும். அதுக்கு பிறகு உள்ளது சில்லறை சில்லறையாக முடிக்கலாம். நிறைய காரியங்கள் இருக்கிறது. நாங்கள் டிசம்பர் இருபத்தொன்றாம் தேதி செமி கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் அன்று இதை கட்டி முடிக்கலாம் என்று நாங்கள் நினைத்திருந்தோம். ஆனால் எங்களுடைய பிரயாசங்கள் தடை செய்யப்பட்ட நிலையில் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம், தேவனுடைய சுவிசேஷம் அந்த பிராந்தங்களில் செல்ல வேண்டும் என்பதற்காக பல வருடங்களாக கஷ்டப்பட்டு இந்த காரியங்களை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் ஆலயம் கட்டுமான வேலையும் கண்டிப்பாக மிக அற்புதமாக ஆண்டவர் நடத்தி முடிப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். நெகேமியா கட்ட நினைக்கும் பொழுது அவனுடைய முகம் துக்கமாக இருக்கும் பொழுது அந்த புறஜாதியாக இருக்கிற ஒரு ராஜா நன்கொடைகளை கொடுத்து அனுப்பினான் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல வனாந்தரத்திலே ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஆலயம் கட்டுமானத்துக்குரிய காரியத்தை, ஆசரிப்பு கூடாரத்தினுடைய கட்டுமான வேலைக்கு தேவையான காரியத்தை எகிப்தியர்கள் மூலமாகவே ஆண்டவர் கொடுத்து உதவி செஞ்சார். அதே போல சாலமோன் கட்டும் பொழுதும் புறஜாதி நாடுகளை ஆண்டு கொண்டிருந்ததான தீரு தேசத்தார்கள் மற்ற நாட்டார்கள் பலவிதமான காணிக்கைகளை கொண்டு கொடுத்ததாக நாம் பார்க்கிறோம். இந்த செய்தியை பார்த்து கொண்டிருப்பது மதத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கிறவர்களும் நல்ல எண்ணங்களும் கொண்டவர்களும் இருப்பார்கள் நம்பிக்கையில் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அடியனுக்கு அதிகமாக உதவியது தேவன் நம்பினவர்களை தாண்டி நம்பாதவர்கள் தான் அதிகமாக உதவி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பலவிதமான, அதாவது நான் இதை வந்து கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த ஒரு மாதத்திலே முதல்ல நிறைய பேர் வந்து காணிக்கை கொடுத்தார்கள். ஏன்னா லாக்டவுன் பீரியடு வந்ததுனால மறுபடியும் கேட்கும் பொழுது அவர்கள் வருத்தப்பட்டதினால் யாரிடத்திலும் நாம் திரும்ப கேட்கவில்லை. ரெண்டாவது, நம்ம ஏதாவது கே ரெண்டாவது முறைக்கு மூணாவது முறை கேட்டால் பிளாக் லிஸ்ட்டில் கூட போடுறாங்க சில பேர். அதனால் நாங்கள் வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக கேட்குறத தற்காலிகம் நிறுத்தி வைத்திருந்தோம். சரி, ஒரு பெரிய ஆர்கனைசேஷனில் போய் நம்ம ஹெல்ப் கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக பலவிதமான ஆர்கனைசேஷன்களுக்கு நம்ம லெட்டர் கொடுத்துருந்தோம். கவர்னன்ட் சர்ச்சின்னு ஒரு சர்ச்சு, அப்புறம் ஜாய்ஸ்மேருங்கிற சர்ச்சு, அப்புறம் நிறைய, அதாவது நிறைய பேர் நான் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. யாருமே உதவி செய்ய முன்வரவில்லை. காரணம் என்ன அப்படின்னா அதுக்குள்ளே ஏகப்பட்ட இல்லீகல் சமாச்சாரங்கள் இருக்கிறது. அதை நான் இதில் வந்து பேச விரும்பவில்லை. எல்லாருமே அந்த பணத்துக்காகத்தான் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க, பணத்துக்காக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. செய்கிறது ஒரு லட்சமாக இருந்தால் ஐம்பது லட்ச ஐம்பதாயிரம் ரூபா கமிஷனு அவர்களே வாங்கி சாப்பிடுறது போல் பேசி கொண்டிருக்கிறார்கள். த அதுவும் தருவார்கள் என்று பார்த்தாலும் அது தருவதில்லை. இன்னொரு ப ஒருத்தர் வந்து ஒரு சீட்டு போட்டு தாரேன்னு சொன்னார். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன். அந்த சீட்டு போடுறதுக்கு எவ்வளோ தேவை? முப்பத்தஞ்சாயிரம் ரூபா தேவை. அவர் எங்களுக்கு நீங்கள் எல்லாம் ரிஷி அப்ளிகேஷன் கொடுங்க, நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னாரு. அப்ளிகேஷன் கொடுத்தோன்னு சொல்கிறாரு, நீங்கள் சீட்டு போடுறதுக்கு உங்களுக்கு ரெடி ஓகே தான், ஆனால் ஒரு ஆறு ஏழு பேரை உங்களோட சேர்ந்து பிடிங்க அப்படிங்கிறாரு. ஏன்ப்பா அப்படின்னு கேட்டால், சீட்டு வாங்குற கடைக்கு இருபதாயிரரூவா டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்களாம், பத்தாயிரரூவா பாஸ்வேர்டை கையில் கொடுப்பாங்களாம் அவங்களுடைய இது. அப்போ பத்தாயிரரூவா கொடுக்குறதுல அஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க, அஞ்சாயிரரூவா கமிஷன். இப்படி ஒரு பத்து சர்ச்சு பிடிச்சா எத்தனை ஆச்சு? ஐம்பதாயிரரூவா. ஒரு மாதம் ஐம்பதாயிரரூவா பெரிய ஒரு பேமெண்ட்டு தானே. இப்படியெல்லாம் அவருடைய சம்பாத்தியத்திற்காக எதற்காக அவர்கள் அழைக்கப்பட்டார்களோ, எதற்காக கமிட்மெண்ட் ஆனார்களோ அதை செய்யாமல் தடை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம அப்ளிகேஷன் கொடுத்து இதுவரை அந்த சீட்டு கூட வாங்கி தரல. சரி, போகட்டும், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இப்போ கதவை பின்னால் ஸ்க்ரீனில் பாருங்கள், லாஸ்ட் எண்டிங்கில் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து திரைப்படம் இருக்குது. அந்த ஃபோட்டோ ப்ரூஃப் போட்டிருக்கிறேன். இதில் நின்று இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு மாதம் தாண்டி அந்த நாட்கள் போயிட்டுருக்கு. சில பேர் வந்து எங்கள் இடத்துல என்னோடய பிஸ்னஸ் ஓல்டு பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சமீபத்தில் பெய்த மழையினால் நமக்கு வந்து அதனால் அது நிறைய பெரிய தடையாகி விட்டது. நமக்கு செய்வேன் என்றவர்களுக்கு நிறைய லாஸ் ஆனதுனால செய்ய முடியல. அது மட்டும் இல்லை, நாங்கள் ஆக்சுவலாக இந்த மூன்றரை லட்ச ரூபாய்க்குள்ளே மொத்தம் முடிக்கிறது பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் மழை தண்ணீர் உள்ளே வந்ததுனால் அதை வந்து ஒரு த்ரீ ஃபீட்டு தூக்கி அந்த மண்ணெல்லாம் அடித்து நிரப்பாக்க வேண்டும் என்று நினைத்தபடினால் அந்த பணமெல்லாம் அதுக்கே செலவாகி போச்சு. இந்த மாதிரி சில இன்னும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் அந்த உள் அந்த மேலே கூரையை போட்டுற முடியும். அதுக்கப்புறம் ஃபினிஷிங் ஒர்க்கு தான். கூரையை போட்டால் டெம்பரரியாக ப்ரேயரை ஆரம்பித்து மெதுவாக பணம் வர வர காணிக்கை வர வர அதை கட்டலாம் என்று இருக்கிறோம். இப்போ நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கு காணிக்கை வரலையா? வருது. எப்படின்னா எங்களுக்கு நாங்கள் பண்ணுறது வந்து ஸ்லம் ஏரியா. ஸ்லம் ஏரியாவில் படிப்பறிவு இல்லாத லேபர்ஸ், தினக்கூலி மாதக்கூலியில் இருக்கிறவங்க பண்ணுறவங்க மத்தியில் ஊழியம் பண்ணுறோம். எங்கள் சபையில் வேலை செய்கிறவங்கெல்லாம் பத்தாயிரம் இல்லை என்றாலும் பன்னிரெண்டாயிரம் இல்லை எட்டாயிரம் அஞ்சாயிரம் அப்படி சம்பளத்தில் உள்ளவங்க தான் வேலை பண்ணுறாங்க. அது கூலி தொழிலாளிகள், பாதி நாளைக்கு வேலையே இருக்காது. அவங்க தர்ற தசமாக காணிக்கை வைத்தெல்லாம் நம்ம ஆலயம் கட்ட முடியாது. அப்போ ஆண்டவர் வந்து நம்மளை எஜுகேஷன் டீச்சிங் மூலமாக பல பேரை சந்திப்பது மூலமாக வருகிறதான காரியத்தை வைத்து தான் நம்மளை டெவலப்மெண்ட் பண்ணிகிட்ருக்கிறாரு. இது முழுமையாக தெலங்கானா மாநிலத்தில் இருக்கிற மிஷினரி ஏரியா. ஸோ இதில் வந்து நிறைய தடைகள் இருக்கிறது. தடை மத்தியிலும் ஆண்டவர் தெளிவான முறையில் நமக்கு உதவி செய்து நமக்கு எல்லாம் உதவி பண்ணிட்டு வர்றாரு. டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து நாங்கள் திரும்பவும் ஆலய வேலையை ஆரம்பிக்கலாம் என்று இருக்கிறோம். அதுவரை நமக்கு வருகிற நண்பர்கள் இவர்கள் மூலமாக ரொட்டேட் பண்ணி அதை கட்டலாம் என்று நினைக்கிறோம். இதெல்லாம் செய்வதற்கு தகுதியான காரியத்தை செய்ய வேண்டும் என்று முதலாவதாக நீங்கள் உங்களுடைய அனுதின ஜெபத்தில் நினைவு கூறும்படியாக ஜெபிக்கிறோம், வேண்டுகிறோம். அது மட்டுமல்ல, நீங்கள் யாராவது ஆவியானவர் தூண்டினால் திம்மாப்பூரில் கட்டுகிறதான சபை ஊழியம் கட்டப்படுவதற்கு தடையாக இருக்கிற எல்லா தடைகளையும் மாற்றி ஆண்டவர் இதை கட்டி முடிக்கத்தக்கதாக நீங்கள் உங்களுடைய அனுதின ஜெபத்தில் நினைவு கூறுங்கள்.
அதனுடைய தடைகள் யாரும் எதுவும் வராதபடிக்கு ஆண்டவர் பாதுகாவல் கொடுக்க ஜெபம் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் அனுப்பி வைங்க. ஆலயத்திற்கு கட்டுவதற்கு கொடுத்தால் உங்கள் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் பாவங்கள் தீராத சாபங்கள் விமோச்சனத்தில் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. இதெல்லாம் காணிக்கை குறித்து, தசமபாகத்தை குறித்து, தர்ம பணத்தை குறித்து பேசின செய்திகளை நாங்கள் தெளிவாக பேசியிருக்கிறோம். நல்லா இதை வந்து நீங்கள் தெளிவாக பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறோம். அடுத்ததாக, ஒருவேளை நீங்கள் வந்து ஒருவேளை நீங்கள் வந்து சொல்லலாம், எங்கிட்ட பணம் தான் நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருப்போம், என்கிட்ட இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி நீங்கள் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்கள் யாராவது இந்த மாதிரி சபையே இல்லாத இடத்துல சபை கட்டுகிறவர்கள் உதவி செய்வோம் என்று சொல்லுகிறவர்கள் இருந்தால் அப்படிப்பட்டவங்களை ரெக்கமெண்ட் பண்ணாலும் சரி, இதை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி உதவி பண்ண சொல்லுங்கள். ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு நம்பர், ஜிபே நம்பர் எல்லாம் நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுறோம், பாருங்கள். பார்த்து அதன்படி நீங்கள் செய்யுங்க. என்னோடய WhatsApp number nine double four zero double five eight seven double zero. இது உதவுவேன் என்று சொன்னால் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து உதவினால் நாங்கள் கடைசியில் ஆலய திறப்பு விழா சமயத்தில் நாங்கள் ஒரு கல்வெட்டு வைப்போம். அந்த கல்வெட்டில் வந்து உங்களோட குடும்ப பெயரை இல்லைன்னா ஒரு கம்பெனி பெயரை அதில் பொறித்திருக்கும். அது வந்து காலகாலமாக அந்த ஆலயத்தில் வருகிற நன்மையான காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறத்தக்கதாக அது பயனளிக்கும். இல்லை என்றால் நீங்கள் ஒரு லோடு செங்கல் என்றும், இல்லைன்னா ஒரு லோடு மண் என்றும், ஒரு லோடு சிமெண்ட் என்றும், அப்படியா ஒரு லோடு கல் என்றும், ஒரு லோடு சல்லி என்றும் இப்படி கூட நீங்கள் ஆஃபரிங்கை நீங்கள் அனுப்பலாம். அதுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிங்கன்னா சொல்லலாம். உங்களுக்கு உங்க நீங்கள் ஒரு முறை அதுக்கு உதவி பண்ணால் அந்த ஆலயத்தில் உங்களோட பேரை வைத்து அனுதின ஜெபத்தில் வைப்பார்கள். சபையில் கண்ணு ஜெபம் செய்யப்படும் உங்களுக்காக. தமிழ்நாட்டிலிருந்து முப்பத்தோரு வருடங்களுக்கு முன்பாக இந்த ஹைதராபாத் பட்டணத்திற்கு வந்து சூராரத்திலே ஊழியம் செய்து வருகிறதான அடியேன் தனியாக தனி ஆளாக தேவன் அடியனுக்கு தந்த தரிசனத்தை கொண்டு திமாபூரில் கட்டுகிறதான சபை கட்டிட வேலைக்காய் தமிழர்களாய் நீங்கள் தாங்குவீர்கள் என்று நம்பி அடியேன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களிடத்திலே விண்ணப்பத்தை வைத்து இந்த காரியத்தை முடிகிறோம். ஆவியானவர் ஏவுகிறவர்களை உற்சாகமாய் கொடுப்பீர்கள் என்று நம்பி அவர்களுக்காக நாங்கள் ஜெபித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். Praise Lord.